Waqf Amendment Bill அப்படின்னு வச்சதுக்கு மாறாக இந்த சட்டத்துக்கு வந்து பார்ப்பன பணியா ஆதிக்க பில் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருந்தா பொருத்தமா இருந்திருக்கும். அல்லது வக்ஃபு சொத்துக்களை திருத்தும் சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்துக்களை திருடும் சட்டம். புது புது கரடிகளை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஆராசாவே சொன்னாரு, எவ்வளவு துணிச்சல் இருந்தால் இந்த நாடாளுமன்றத்தில் இந்த அமைச்சர் பொய் சொல்லுவாருன்னு.
இவரும் அதே சொல்லிருக்காரு, ராஜினாமா நீங்க நிரூபிங்க நான் ராஜினாமா செய்யணும். இவரும் அதே அறிவிச்சுக்காரு இன்னைக்கும். நீங்க நிரூபிச்சீங்கன்னா நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்லிருக்காரு இன்னைக்கு.
ஆமா, எதையுமே நிரூபிக்க மாட்டாங்க.
अगर ये बीजेपी के लोग डरा कर मुझे झुकाना चाहते हैं, मैं कभी नहीं झुकूंगा, मैं टूट जाऊंगा लेकिन झुकूंगा नहीं। ये याद रखो, डराने से मैं डरने वाला नहीं हूं।
எடப்பாடி வந்தாரா, ஓ பன்னீர்செல்வம் வந்தாரா, டிடிவி தினகரன் வந்தாரா, சசிகலா வந்தாங்களா, தவெக வந்துச்சா? திமுக தானே வந்து நிக்குது.
தவெக இன்னைக்கு வந்திருக்கு. தவெகவும் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களை ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு.
ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவர் சொல்லுகின்ற செய்தி என்ன?
ஆனா இதுக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார் முதல்வர். அதையும் தாண்டி உச்ச நீதிமன்றம் போவாருங்கிறத அது அந்த அளவுக்கு கை கொடுக்குமா? அதை எப்படி புரிந்து கொள்வது?
இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முழுமையாக திரும்பப் பெற வேண்டியது என்பதுதான் நம் கருத்து. அதைத்தான் நாம் இங்கே தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியிருந்தோம். சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணிச்சல் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்காக தைரியமாக வெளிப்படையாக ஒரு முடிவை அறிவிக்கின்ற ஒரே தலைவராக முதலமைச்சர் MK Stalin இருக்கிறார் அப்படின்றது வந்து
சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், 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 அதில் வெற்றியும் பெறும்.
அந்த வழக்குல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப திமுக முக்கியமான பல வழக்குகளில் முன்னுதாரணமாக வழக்கை நடத்தி வெற்றி பெற்று காட்டியிருக்கிறது. இனி இந்த வழக்கு கேட்டா உலகத்துல வேற எந்த நாட்டிலேயாவது இப்படி வக்ஃபு இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. இருக்கே.
ஆமா, அதையும் கேட்டிருக்காங்கல்ல.
மலேசியால உகாமா, ஆமா, மலேசியால வந்து உகாமா அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, அது இஸ்லாமிய நிலங்களை கையாளுகிறது. அதே போல ஸ்ரீலங்கால இஸ்லாமிய சமயக்காரர் மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சட்டம் இருக்கிறது.
क्या वक्फ प्रॉपर्टी इस्लामिक देशों में है? मैं इस्लामिक देशों का नाम पढ़ूंगा जहां वक्फ का वजूद नहीं है। तुर्की में नहीं है, लीबिया में नहीं है, इजिप्ट में नहीं है, सूडान में नहीं है, लेबनान में नहीं है, सीरिया में नहीं है, जॉर्डन में नहीं है, तुनिशिया में नहीं है, इराक में नहीं है। भारतवर्ष में वक्फ बोर्ड है। वक्फ प्रॉपर्टी को कानूनन सुरक्षा।
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வக்பு விஷயம்தான் நேற்று வந்து பேசும் பொருளாக இருக்கிறது. இன்று முதல்வர் கூட பாத்தீங்கன்னாக்கா அதிரடியாக உச்சநீதிமன்ற திமுக வழக்கு தொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். வழக்கம் போல் பிஜேபி சட்டமன்றத்தை விட்டு வெளியேறி இருக்கிறது. அதே போல பாராளுமன்றத்திலும் பெரிய அமளியா இருக்கிறது. Mallikarjun Kharge கூட கடுமையான வாதங்களை முன்னெடுத்திருக்கிறார். வக்பு சொத்துக்களை என்னை ஆட்டை போடுவதாக குறிப்பாக ஒரு அமைச்சர் சொல்லியிருப்பதையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பொதுவாக எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த வக்ஃபு மசோதா நேற்று கிட்டத்தட்ட 10 மணி நேரம் விவாதிக்கப்பட்டு நள்ளிரவு 2 மணிக்கு நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. மாநிலங்களவையில நிறைவேறி அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பிறகு அது வந்து சட்டமாக மாறும். மாநிலங்களவையில பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆனா நாடாளுமன்றத்துல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நேற்று 10 மணி நேரம் விவாதிக்கப்பட்டது. நைட்டு 2 மணி வரைக்கும் விவாதம் நடந்தது. 2 மணிக்கு அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதெல்லாம் கேட்கும் பொழுது பலருக்கும் வந்து ஆஹா, அவ்வளவு ஜனநாயக பூர்வமாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாம். மிக மோசமான முறையில் நேற்றைக்கு இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த மசோதா கொண்டு வரும் பொழுதே இது எந்த அளவுக்கு அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அதை ஆரம்ப நிலையிலேயே கடுமையாக எதிர்த்தது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னும் உறுதியாக இருந்தது. ஜேபிசி அப்படின்னு சொல்லிட்டு இதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவது அப்படின்ற முடிவு எடுக்கப்பட்டது. அப்போ நாடாளுமன்றத்துல நாம இன்றைக்கும் குறைந்தபட்சம் நம்ம நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம பார்த்தது நாடாளுமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைப்பது அப்படின்றது, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு. இப்போ நம்ம ரொம்ப நாளா கடந்த 10 ஆண்டுகளாக எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் இதை செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புனீங்களா, பார்லிமெண்ட்ரி ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்புனீங்களா அப்படின்ற கேள்விகளை தொடர்ந்து கேட்டோம். ஓ, அந்த 2 அமைப்பின் மேல நீங்க இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கீங்களா, இந்த நம்பிக்கையை எப்படி உடைக்கிறேன் பார் அப்படின்னு ஜேபிசியை போட்டு நாடாளுமன்றத்துல எப்படி ஜனநாயகமற்ற வகையில உறுப்பினர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்களோ, டிஸ்மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ, அதே போல இப்போது ஜேபிசிலையும் உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இஷ்டத்துக்கு இவர்கள் கொண்டு வந்த அனைத்து திருத்தங்களையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த சட்டத்தை எழுதினதே பாஜக தான். அந்த சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வர்றது யாரு அப்படின்னா அதுவும் பாஜக தான். இதுக்கு எதுக்கு ஜேபிசிக்கு கொண்டு போகணும்? அவனே ஒரு 6 மாசம் டைம் எடுத்துட்டு திருத்தி மறுபடியும் கொண்டு வந்திருக்க வேண்டியதானே. என்ன நடந்திருக்குன்னா ஜேபிசியில கிட்டத்தட்ட 44 திருத்தங்களின் மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த 44 திருத்தங்களின் மீது நடத்தப்பட்ட வாக்கெடுப்புல 14 திருத்தங்கள் ஏற்கப்பட்டது. அந்த 14 திருத்தங்கள் என்னென்ன, அதாவது மொத்தம் வந்து 44 கிளாசஸ், கிட்டத்தட்ட 44 கிளாசஸ்ல வந்து திருத்தம், பிரிவுகள்ல திருத்தம். அதுல 14 பிரிவுகளின் கீழே திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அது யார் யார் கொண்டு வந்ததெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதுனா, பாஜக காரர்களும் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர்களும், அதாவது பாஜக மட்டும் இல்லை, ஏன் இதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, இதில் இந்தியாவுக்கு துரோகம் செய்வது அல்லது இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்வது பாஜக மட்டுமல்ல, பாஜகவினுடைய பாசிச பாதந்தாங்கிகளாகிய சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் சேர்ந்துதான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நிஷிகாந்த் தூபே, தேஜஸ்வி சூர்யா, பிரிஜ்லால் அப்படின்னு முன்னாள் IPS அதிகாரி, அபராஜிதா சாரங்கின்னு முன்னாள் IAS அதிகாரி, லவ் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயலுன்னு ஒரு பாஜக காரர், இப்படி இப்படி பாஜக காரர்கள் கொண்டு வந்த திருத்தம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. லவ் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயலுன்றவர் தான் வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர். அது போக ஹிந்து மகாசபாவிலிருந்து பாஜகவுக்கு மாறிய ராதா மோகன்தாஸ் அகர்வால், திலீப் சாய்கியா, அபிஜித் கங்கோபாத்யாய். இந்த அபிஜித் கங்கோபாத்யாய் யாரு அப்படின்றது பலருக்கும் நினைவில்லாம போயிருக்கலாம். மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துல அவர் வந்து சிவில் சர்வீஸ் அதிகாரியா, வெஸ்ட் பெங்கால் சிவில் சர்வீஸ் அதிகாரியா இருந்தவர். தமிழ்நாடு TNPSC அதிகாரி மாதிரி அங்க வெஸ்ட் பெங்கால் சிவில் சர்வீஸ் அதிகாரியாக இருந்தவர். அதுக்கு பிறகு சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஹைகோர்ட் ஜட்ஜா மாறுகிறாரு. அந்த ஜட்ஜா மாறினதுக்கு பிறகு மார்ச் 5, 2024 தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மார்ச் 7, 2024 பாஜகவில் சேர்ந்து எம்பியா மாறி JPCக்கு உள்ள வந்து அவர் கொடுக்குற திருத்தம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு முஸ்லிம் பெயர் மட்டும் இருக்கிறது. ஏன் முஸ்லிம் இருக்கிறார் என்று சொல்லாமல் முஸ்லிம் பெயர் மட்டும் இருக்கிறதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த முஸ்லிம் யாருன்ற கேள்வி நம்மளுக்கு வருது. கிளாஸ் 35 திருத்தத்தை கொண்டு வந்தது யாருன்னா சஞ்சய் ஜெய்ஸ்வால் அப்படின்னு பீகார் பிஜேபியை சேர்ந்தவரும், குலாம் அலி அப்படின்றவரும். யாரு குலாம் அலி? பாஜகவுல இவ்வளவு ஜனநாயகமா ஒரு முஸ்லிம் கொடுத்த திருத்தத்தை ஏத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் சந்தேகம் வரலாம். அந்த குலாம் அலி யாரு அப்படின்னா, அவர் வந்து ஜம்மு காஷ்மீருடைய வேலூர் இப்ராஹிம். முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது.
ஓ
யார் இந்த முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ராஷ்டிரிய முஸ்லிம் மஞ்சுன்னா நம்மளுக்கு சந்தேகம் வந்திருக்காது. முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்சுன்னு வரும் பொழுது என்ன இது அப்படின்னு சந்தேகம் ஏற்பட்டு தோண்டி பார்த்தா, 1990கள்ல RSS காரர்கள் இஸ்லாமியர்களை தங்கள் பக்கம் வந்து இருக்கிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக RSS இஸ்லாமிய அமைப்பாக முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படின்ற அந்த அமைப்பை உருவாக்கி அதுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர்.
ஓ
அப்ப இவரை நம்ம முஸ்லீமாவே எடுத்துக்கிட முடியாது.
சரி.
அப்போ எந்த ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் கொடுத்த திருத்தமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, எந்த முஸ்லீம் கொண்டு வந்த திருத்தமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
ம்
44ல 14 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அத்தனையும் பாஜக காரர்கள், தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர்கள் மற்றும் ஜனதா தளம் நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்தவர்கள், இவர்கள் கொண்டு வந்த திருத்தம் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய எந்த திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளலைன்னா எதற்காக இந்த ஜேபிசி? இந்த ஜேபிசி கொடுத்திருக்கக்கூடிய இந்த விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா ஒரு 4-5 விஷயங்களை வந்து சுருக்கமா நம்ம சொல்லலாம். ஒண்ணு,
ம்.
இது எது வந்து அரசாங்க சொத்து அப்படின்னு கண்டுபிடிக்க போறாங்க. இப்ப ஒரு சொத்து தனியார் சொத்தா அல்லது அரசாங்க சொத்தா அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு வந்து நம்ம எங்க போகணும்? கோர்ட்டுக்கு போகணும். மாறாக இங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, அரசாங்க இப்ப ஒரு சொத்து நான் இதை ஏன் சொத்துன்னு கிளைம் பண்றேன், இல்லப்பா இது கவர்மெண்ட் சொத்து அப்படின்னு கவர்மெண்ட் கிளைம் பண்ணுது.
ஆமா.
அப்ப முடிவு யார் எடுக்கணும்? நான் கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டு தான் எடுக்கணும். இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இங்க வந்து கலெக்டரே வந்து முடிவு எடுத்துடலாம். கலெக்டர் தானே பிரதிவாதி. நான் வாதின்னா நான் வக்ஃபுன்னு ஒரு இடத்த சொல்றேன், அதை வந்து வக்ஃபு இல்ல அரசு நிலம்னு கலெக்டர் சொல்றாருன்னா நான் வாதி, அவர் பிரதிவாதி, அவரே இனிமேல் தீர்ப்பு எழுதிக்கலாம்.
ம் ம்.
கலெக்டரே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலெக்டர் வந்து ஓனர்ஷிப் ஆஃப் the ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைட் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டா கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவாரு.
ஓ.
அப்ப கவர்மெண்ட் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, கலெக்டரே முடிவு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட முடிவெடுக்கிற அதிகாரத்தை கொடுத்தோம்னா, இப்ப தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கம் மாதிரி ஒரு அரசாங்கம் உட்கார்ந்துகிட்டு சிக்கந்தர் தர்காவை வந்து மக்களுக்கு அது வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லுது, அதை ஏத்துக்கிட மறுக்குது.
ஓ. ம்
ஆனா லோக்கல் இருக்கக்கூடிய அதிகாரி பீஸ் கமிட்டி போடுவாரு, விவாதம் நடத்துவாரு, அதை வந்து ஈஸியா சிக்கலா மாத்திரலாம்.
ம் ம்
ஒரு அமைதியான இடத்தை டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியா ஈஸியா மாத்திர முடியும் லோக்கல் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி நினைச்சா. ஏன்னா அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்கள் நானும் ஓட்டு போட்டா கலெக்டரை தேர்ந்தெடுத்தோம், நீங்கள் நானும் ஓட்டு போட்டா தாசில்தாரை தேர்ந்தெடுத்தோம், அவங்க பரீட்சை எழுதி பாஸ் ஆகி வந்துடுறாங்க.
ம்.
அவங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமையற்றவர்கள். அதனால் அவர்கள் என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனா பாதிக்கப்பட போறது யாரு? மக்கள். யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி? அரசாங்கத்துக்கு. ஆனா நடுவுல இவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுக்கலாம் அப்படின்றதுதான் இதில் வரக்கூடிய ரொம்ப ஆபத்தானது.
ஓ.
ரெண்டாவது, ப்ரூஃப் ஆஃப் பிராக்டிசிங் இஸ்லாம். யாராவது ஒருத்தர் வக்ஃபுக்கு சொத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின்படி யாருனாலும் வக்ஃபு கொடுக்கலாம், வக்ஃபு இது பண்ணலாம்.
ஆமா.
ஆனா இந்த இது என்ன செய்யுது அப்படின்னா, இந்த பில்லு, புதிய மசோதா, இஸ்லாமிய மதத்தை 5 ஆண்டுகளாக பின்பற்றுகின்ற ஒருவர் தான் இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டியா கொடுக்க முடியும் அப்படின்னு சட்டம் எழுதி இருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, அது அந்த வார்த்தை persons showing or demonstrating that they have been practicing Islam for at least 5 years அப்படின்னு, அதாவது 5 ஆண்டுகள் அவர் இஸ்லாமியராகவே வாழ்ந்தார், இஸ்லாமியராகவே வெளிப்பட்டார் அப்படின்றத நிரூபிக்கணும்.
ம் ம் ம். ஓ, சர்டிபிகேட்.
எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்க இஸ்லாமியரா இல்லையான்றத?
ஊருக்குள்ள சாதி சான்றிதழ் எடுக்க போகும்போது இருளர் பழங்குடி மக்கள் படுற அவஸ்தை என்ன, பட்டியல் சமூகத்தவர் படுற அவஸ்தை என்ன? பாம்பு பிடிச்சு காட்டுன்றான், கம்பி மேல நடந்து காட்டுன்றான் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. இவ்வளவு சாதி கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நாட்டுல இவன் என்ன சொல்றான், வக்ஃபு ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும்னா அவர் 5 வருஷம் இஸ்லாமியரா இருந்திருக்கணும். அப்ப அந்த அதிகாரிகளுக்கு பூரா என்ன ட்ரைனிங் கொடுப்பான், ஒருத்தன் முஸ்லீமா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு ட்ரைனிங் கொடுப்பான். அதை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுவான், ஒரு முஸ்லீம் என்ன எதுக்கு வந்தாலும் நீ 5 வருஷம் முஸ்லீமா இருந்திருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்பான். அப்ப என்ன நினைப்பாங்க, புதுசா மதம் மாறுவது அப்படின்றத மறைமுகமா, இது வந்து ஒரு மதமாற்ற தடை சட்டம் போல, யாரும் வந்து புதுசா மதம் மாறக்கூடாது, மதம் மாறினா நான் வந்து உன்னை அம்மனமாக்கி சோதனை பண்ணுவேன், நான் உன்னை என்னன்னாலும் செய்வேன் அப்படின்ற ஒரு மிரட்டல் தோரணையை இது வெளிப்படுத்துகிறது. இந்த விஷயங்களைத்தான் நாம வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டி இருக்கிறது. ரெண்டாவது, இதுல வந்து திமுக எம்பிக்கள் கொடுத்திருக்கக்கூடிய திருத்தம் ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட 20 பக்கங்களுக்கு மேல இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்ட திருத்தமும் எவ்வளவு ஆபத்தை உருவாக்குகிறது அப்படின்றத திமுக உறுப்பினர்களாகிய எம் எம் அப்துல்லா அவர்களும் ஆ ராசா அவர்களும் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இணையதளத்திலே கூட பார்க்க முடிகிறது. பல இடங்கள்ல அதாவது திமுக எம்பிக்கள் சுட்டி காட்டுறது என்னன்னா, அதாவது ஆ ராசா அவர்களும் எம் எம் அப்துல்லாவும் சுட்டி காட்டுறது என்னன்னா, இந்த சட்டத்துல பல இடங்கள்ல முஸ்லிம்ன்ற வார்த்தை ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க. முஸ்லிம்ன்ற வார்த்தையை வக்ஃபு மசோதால இருந்து ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுதான் நாம எழுப்புகின்ற கேள்வி. அதாவது அவங்க கொடுத்த திருத்தத்தை நான் வாசிக்கிறேன். There is a wholesome change in the constitution of the Central Waqf Council and conspicuous omission is seen by removing the word Muslim from various existing provisions. பல்வேறு பிரிவுகளில் இருந்து வேண்டுமென்றே முஸ்லிம் என்கின்ற வார்த்தையை விட்டுவிட்டு வக்ஃபு வாரியங்களினுடைய அடிப்படையவே மாற்றக்கூடிய வேலையை செய்திருக்கிறார்கள். All along there have been Muslims who have predominantly held posts in the Central Waqf Councils and there is a good reason for the same as provided in the Constitution of India. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? மத விவகாரங்கள்ல வந்து தேவையில்லாமல் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. மத விவகாரங்கள்ல இப்ப வக்ஃபு அப்படின்றது என்னது? சாங்டம் சாங்டோரம். அது வந்து வக்ஃபு என்பது ஒரு புனித நிலம். அது வந்து அந்த இறை நம்பிக்கையோடு அந்த சமூகத்துக்காகவே எழுதி கொடுக்கப்படுகின்ற நிலம். எப்படி வந்து கோயிலுக்கு எழுதி கொடுக்கப்படுகின்ற நிலத்தை வந்து வேற ஒருத்தர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதே போலதான் இந்த வக்ஃபு நிலம் அப்படின்றதும். ஆனா இவர் என்ன சொல்றாரு? வக்ஃபு நிலத்தினுடைய வருமானத்தை அதிகரிக்கணும். அப்படி வருமானத்தை இதுக்கு சச்சார் கமிட்டியை வேற துணைக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. நீ இஷ்டத்துக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு உனக்கு சச்சார், அப்ப சச்சார் கமிட்டி சொன்ன எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா? சச்சார் கமிட்டி வந்து பிசி முஸ்லிம்ஸ் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டியை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லுச்சு. Amit Shah என்ன பேசினாரு? சச்சார் கமிட்டி வந்து முஸ்லிம்கள் எல்லாரையும் பிற்படுத்தப்பட்டவரா கன்சிடர் பண்ணணும்னு சொல்லுது. ஆனா Amit Shah என்ன பிரச்சாரம் பண்றாரு? ஊர் ஊரா போய் நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போது என்ன சொன்னாரு? முஸ்லிம்கள் இந்துக்களினுடைய இடஒதுக்கீட்டை எடுத்துக்கிறார்கள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் தலித்து இடங்களை இஸ்லாமியர்கள் திருடி கொள்ளுகிறார்கள்னு பேசிட்டு வந்தாரு. முஸ்லிமிட்டு இருந்து ரிசர்வேஷனை புடுங்கி நான் பிசி எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு Amit Shah பேசி இருக்கிறாரு.
ம்.
நீ இன்னைக்கு சச்சார் கமிட்டி ஆதரவா கூட்டிட்டு வர Kiren Rijiju அப்படின்ற இந்த ஒன்றிய அமைச்சர், யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம்?
ம்.
அது மட்டுமல்ல, இந்த வக்ஃபு அப்படின்றதுல வந்து காம்போசிஷன் ஆஃப் வக்ஃபு ட்ரிபியூனல், அதாவது வக்ஃபு ட்ரிபியூனல்னு ஒண்ணு இருக்கிறது, தீர்ப்பாயம்.
ம்.
இதுல ஏதாவது சர்ச்சைகள் வருது அப்படின்னா அந்த தீர்ப்பாயம் தான் இறுதி முடிவுகளை எடுக்கும். இந்த சட்டத்துல என்ன நடத்துறாங்க அப்படின்னா, இந்த ட்ரிபியூனல்ல வந்து 3 உறுப்பினர்கள் இருப்பாங்க.
ம்.
அதுல ஒருத்தர் இஸ்லாமிய சட்ட வல்லுநர். இஸ்லாமிய சட்ட வல்லுநர்னா யாரு?
ம். ம்.
சரியா மற்றும் குரானை நன்கு அறிந்த இஸ்லாமிய சட்டங்களை, இஸ்லாமிய ப்ராப்பர்ட்டி ஆக்ட பூரா நல்லா தெரிஞ்சவங்க. என்ன உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, முனீஸ்வரநாத் பண்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி இருந்தார் சென்னை உயர் நீதிமன்றத்துல.
ஓகே.
ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸா இருந்தாரா சீஃப் ஜஸ்டிஸா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆளாம் வழக்கை விசாரிக்கும் பொழுது ஆகம கோயில்கள்ல அனைத்து சாதியினர் அர்ச்சகராகிற சட்டம் பொருந்தக்கூடாது அப்படின்னு வாதம் முன்வைக்கப்பட்டு ஆகம கோயில் லிஸ்ட் இருக்கான்னு கேட்டு அந்த லிஸ்ட்டை ரெடி பண்றதுக்காக ஒரு குழு அமைக்கணும்னு முடிவு பண்றாங்க.
ம். ம். ம்.
அந்த குழு எப்படி அமைக்க போறாங்க? ஆகம அறிஞர்களை முன்வைத்து அந்த குழுவை அமைப்பது. அப்ப ஒவ்வொரு விஷயத்தை முடிவு செய்வதற்கும் அதற்குரிய அறிஞர்களை வைத்துதானே முடிவு செய்றீங்க, அதற்குரிய அறிஞர்களை கேட்டுத்தானே தீர்ப்பு எழுதுறீங்க.
ம்.
அப்போ வக்ஃபு ட்ரிபியூனல்ல இஸ்லாமிய சட்டம் தெரிந்த ஒரு நபர் இருப்பதில் என்ன சிக்கல்? இதுல இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த இஸ்லாமிய சட்ட நிபுணர் ஒருவரை அந்த ட்ரிபியூனல் இருந்து நீக்கிட்டு 2 பேர் கொண்டதாக மாற்றுவது.
ஓ!
மாற்றுவது மட்டுமல்ல, வக்ஃபில் இருக்கக்கூடிய நியமனங்கள் எல்லாவற்றையும் திமுக எம்பிக்கள் அதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள்.
ம்.
திரு ஆ ராசா அவர்களும் எம் எம் அப்துல்லா அவர்களும் அதையும் சுட்டி காட்டி இருக்கிறாங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னா, வக்ஃபுல வந்து யாரு பொறுப்புகளுக்கு வருவது அப்படின்றதுல வந்து தேர்வு செய்யப்படுவார்கள்.
ம்.
ஆனா இது என்ன செய்யுது அப்படின்னா, the present bill seeks to have members only by the process of nomination.
ம்.
எந்த விதமான தேர்வு முறையும் இல்லாமல் நாமினேட்டடா மட்டுமே இருப்பதாக எல்லாவற்றையும் மாற்றுவது அப்படின்றது.
ஓகே.
அப்ப RSS அதிகாரிகளை வந்து கலெக்டர் ஆக்குறது மட்டும் இல்ல, RSS அதிகாரிகளை தாசில்தார் ஆக்குறது மட்டுமல்ல, RSS அதிகாரிகளை வக்ஃபு வாரியத்தின் தலைவராகவும் மாற்றுவதற்கான வேலையை இவர்கள் பார்ப்பார்கள். அப்போ நீங்க இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்பது இஸ்லாமியர்களினுடைய புனித சொத்துக்களாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமாக இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல்.
ஓகே.
கேட்டா உலகத்துல வேற எந்த நாட்டிலேயாவது இப்படி வக்ஃபு இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க.
ஓ.
இருக்கே, மலேசியால உகாமா, ஆமா மலேசியால வந்து உகாமா அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, அது இஸ்லாமிய நிலங்களை கையாளுகிறது.
ஆமா. அதையும் கேட்டிருக்காங்கல்ல.
அதே போல ஸ்ரீலங்கால இஸ்லாமிய சமயக்காரர் மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சட்டம் இருக்கிறது.
ம்.
சிங்கப்பூர்ல வந்து முயிஸ் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வகையான சட்டங்கள் இருக்கிறது. இஸ்லாமிய நாட்டுல இருக்கா அப்படின்னு கேட்பான். அந்த நாடே இஸ்லாமிய நாடு, அப்ப அங்க போய் நீ வக்ஃபுக்கு தனியா சட்டம் இருக்கான்னு கேட்பியா?
ம்.
அப்ப இந்தியாவுல வந்து 8 இப்போ 9 லட்சம், அப்புறம் ரவுண்டா சொல்லுவோமே 9 லட்சம் ஏக்கர்கள் வந்து அவர்களுக்கு சொந்தமா இருக்குன்னு சொல்றாங்க. தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கான நிலம் மட்டுமே 12 லட்சம் ஏக்கருக்கு மேல போகுமே.
ம்.
ஆமா, அது
ஒவ்வொரு கோயிலுக்கும் 60,000 ஏக்கர், 80,000 ஏக்கர், 1,00,000 ஏக்கர்னு ஊர் ஊரால எழுதி வச்சிருக்கிறான் கோயிலுக்கு. அப்ப அதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு?
ம்.
ஒரு ஆதீனத்துக்கு எத்தனை ஊர் வந்து ஆதீனத்துக்கு சொந்தமான ஊர்களாக இருக்கிறது?
புரியுது.
ஒரு கோயிலுக்கு எத்தனை ஊர் சொந்தமா இருக்கு?
ம்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு எத்தனை ஊர் சொந்தமா இருக்கு? அப்ப இதெல்லாம் கணக்கில் எடுத்து பாருங்க. இப்ப இவர் என்ன கேட்கிறாரு? இந்த நிலங்களால் இஸ்லாமியர்கள் பலனடைந்தார்களா? கோயில் நிலத்தால இந்துக்கள் பலனடைந்தார்களா?
ம். ம். ம்.
யாருக்கு அதுல பூ சுத்துறது? கேட்டா என்ன சொல்லுவான்?
புரியுது.
அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்கு, இந்துக்கள் பலனடையணுன்றதுனாலதான் அறநிலையத்துறையை ஒழிக்கணும்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு ஒரு வாதத்தை சொல்லுவான்.
சரி.
அறநிலையத்துறை வர்றதுக்கு முன்னாடியும் அந்த கோயிலுக்கு நிலம் இருந்துச்சு.
ம். ம்.
தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில்ல அந்த கோயிலுக்கான நிலம் என்பது ராஜராஜன் காலத்துல இருந்து, ராஜேந்திர சோழன் காலத்துல இருந்து அந்த நிலம் வந்து அங்கதானே இருக்கு. அங்க இருந்த மக்கள் எல்லாரும் அந்த நிலத்தால பலனடைஞ்சிட்டாங்களா? அறநிலையத்துறை வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்களுடைய வாழ்வியல் சூழல் என்னவா இருந்தது?
ஓகே.
அவங்க இன்னும் மோசமான இருந்தாங்க. அறநிலையத்துறை வர்றதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் கோயிலுக்குள்ள இல்ல, தெருவுக்குள்ளே நுழைய முடியாதவர்களால நிறுத்தப்பட்டிருந்தாங்க.
ம்.
அறநிலையத்துறை வந்ததற்கு பிறகுதானே அதெல்லாம் வந்து சட்டப்படி தவறுன்னு அறநிலையத்துறை தலையிட தொடங்குகிறது.
ம். ம்.
அப்போ மத விவகாரம் அப்படின்ற பேர்ல இவங்க வந்து நேரடியாக இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஒரு திட்டத்தை தீட்டி அதை நடைமுறைப்படுத்த பார்க்கிறார்கள்.
ஓகே.
அதை நேற்று அமைச்சரே வெளிப்படையாக பேசுறார் அப்படின்றது ரொம்ப ஆபத்தான ஒரு அரசியலை இந்தியா எதிர்நோக்கி இருக்கிறதுன்றதுதான் உணர்த்து.
குறிப்பாக அதில் உள்ள தீமைகளை, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிரான தீமைகளை வரிசைப்படுத்திருக்கீங்க. ஆனா இதுக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார் முதல்வர். அதையும் தாண்டி உச்சநீதிமன்றம் போவாருங்கிறத அது அந்த அளவுக்கு கை கொடுக்குமா? அதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத தாண்டி சட்ட ரீதியாக இதை நம்ம சேலஞ்ச் பண்றதுக்கான துணிச்சல் இருக்கின்ற, இஸ்லாமியர்களுக்காக தைரியமாக வெளிப்படையாக ஒரு முடிவை அறிவிக்கின்ற ஒரே தலைவராக முதலமைச்சர் MK Stalin இருக்கிறார் அப்படின்றது வந்து இந்தியாவுக்கே ஒரு முக்கியமான செய்தி. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சட்டமன்றத்துல வந்து முதலமைச்சர் வந்து திரும்ப பெறு, திரும்ப பெறு, இஸ்லாமிய விரோத சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறுன்னு முதலமைச்சர் சொல்ல அத்தனை திமுக எம்பிக்களும் அங்க கோஷம் போட்டிருக்கிறார்கள், அத்தனை கூட்டணி கட்சி எம்பிக்களும் கோஷம் போட்டிருக்கிறார்கள்.
எம்எல்ஏ.
இது வந்து இந்தியாவுக்கு தமிழ்நாடு கொடுக்கின்ற ஒரு செய்தி. இந்தியா முழுவதும் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு அரணாக திமுக இருக்கிறது. இப்ப புலம்புறாங்க பல பேரு, திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு. இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யார் வந்து நின்றது? எடப்பாடி வந்தாரா? ஓ பன்னீர்செல்வம் வந்தாரா? டிடிவி தினகரன் வந்தாரா? சசிகலா வந்தாங்களா? தவெக வந்துச்சா? திமுக தானே வந்து நிக்குது.
தவெக இன்னைக்கு வந்திருக்கு. தவெகவும் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களை ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. ம்.
ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவர் சொல்லுகின்ற செய்தி என்ன? வரட்டும், தாராளமா வரட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இதெல்லாம் வைத்துக் கொண்டு அவர் என்ன சொல்லுவாரு?
ம். ம்.
திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுதுன்னு சொல்ல போறாரு நாளைக்கு வந்து.
சரி.
அதுதான் அவருடைய வேலை. இப்ப இதுக்குள்ள அவர் ஏன் வர்றாரு அப்படின்னா வந்து திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுகிறது அப்படின்னு சொல்லுவாரு.
ம் ம்
இப்படி வதந்திகளை கிளப்புவதற்காகவே உறவு எடுத்து உருவு முழாவி கொண்டிருக்கிறதுனா அது தாவேக்காவாகத்தான் இருக்கும். இப்போ திமுக அடுத்த கட்டமாக வழக்கு தொடுக்கிறேன். இதற்கு முன்னாடி பல விஷயங்கள்ல திமுக வழக்கு தொடுத்து முன்னுதாரணங்களை செட் பண்ணியிருக்குது.
ம். ஆமா,
குறிப்பா வந்து உள்ளிட ஒதுக்கீடு விவகாரமாக இருக்கட்டும், அல்லது வந்து அகில இந்திய இடஒதுக்கீடு, அகில இந்திய கோட்டான்னு சொல்லுவாங்க மருத்துவ துறையில, ஆல் இந்தியா கோட்டா.
மருத்துவ
ஆமா, அந்த ஆல் இந்தியா கோட்டாவுக்குள்ள ஓபிசி இடஒதுக்கீட்டை பின்பற்றாம இருந்ததை கண்டுபிடித்து திமுக தான் வழக்கு நடத்தி அந்த வழக்குல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப திமுக முக்கியமான பல வழக்குகளில் முன்னுதாரணமாக வழக்கை நடத்தி வெற்றி பெற்று காட்டியிருக்கிறது. இனி இந்த வழக்கையும் வந்து திமுக முன்னின்று நடத்துகிறது. உச்ச நீதிமன்றத்துல என்ன நடக்க போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுல இன்னும் பாஜக அம்பலப்படுவார்கள். ஏன்னா இவங்க முதல்ல கொண்டு வரும்போது பேசுனது ஒண்ணு, ஜேபிசியில பேசுனது ஒண்ணு, அடுத்து இந்த சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தை தாண்டி கோர்ட்ல சேலஞ்சு பண்ணும்போது அவங்க பேசுற வாதங்களை மட்டும் பாருங்க, எவ்வளவு கேவலமான புத்தி கொண்டவர்கள்.
ம் ம்
அதாவது ஒரு சட்டம் வருகிறது அப்படின்னா அந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. சட்டத்துல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அந்த சட்டம் என்ன செய்ய போகிறது அப்படின்றதுதான் இருக்கும். அந்த சட்டத்தை பற்றி பேசுகிறார்கள் இல்லையா ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், அதிலிருந்துதான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட முடியும்.
ம் ம்.
இதுல அவங்களுடைய நோக்கம் என்பது இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிப்பது மட்டும்தான். இந்த அபகரிப்பதற்கு
இல்ல இல்ல, அபகரிப்பதுன்னு நீங்க இப்படி பயங்கரமா சொல்றீங்க. ஆனா மல்லிகார்ஜுன தான் வக்பு சொத்துக்கள் எல்லாம் ஆட்டை போட்டுக்கிற மாதிரி குற்றச்சாட்டை ஒரு அமைச்சரை வைக்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னைக்கு அது விவாதமா இருக்கு இல்லையா?
இஸ்லாமிய இவங்க பொய் சொல்றது என்ன, கரடி விடுறது என்ன புதுசா? புது புது கரடிகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நேற்று ஆராசாவே சொன்னாரு, எவ்வளவு துணிச்சல் இருந்தால் இந்த நாடாளுமன்றத்தில் இந்த அமைச்சர் பொய் சொல்லுவாருன்னு.
இவரும் அதே சொல்லிருக்காரு, ராஜினாமா நீங்க நிரூபிங்க நான் ராஜினாமா செய்யணும். இவரு அதே அறிவிச்சுக்காரு இன்னைக்கும். நீங்க நிரூபிச்சீங்கன்னா நான் ராஜினாமா செய்யணும்னு சொல்லிருக்காரு இன்னைக்கு.
ஆமா, எதையுமே நிரூபிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை நியூஸ் மேனேஜ்மெண்ட் தான். இப்ப நம்ம வந்து அதை எடுத்து விவாதிக்கிறோம்.
ம் ம்
இப்ப வட இந்திய ஊடகங்கள் என்ன செய்யும்? Kiren Rijiju பேச்சு, என்ன பேச்சு? இஸ்லாமிய சொத்துக்களை அபகரித்த Mallikarjuna Kharge, Kiren Rijiju அதிரடி பேச்சு அப்படின்னு தமிழில வச்சு ஓட்டுவான்.
ம் ம்.
அவனுக்கு தேவை வதந்தியை கிளப்பணும். அந்த வதந்தியை கிளப்புறதுக்கு நியூஸ் மேக் பண்ணணும். நியூஸை எங்க இருந்து மேக் பண்றது? நாடாளுமன்றத்துல மேக் பண்றது. நாடாளுமன்றத்தை அவமதிக்கின்ற கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இவருக்கு எதிராக பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்து நாடாளுமன்ற கூண்டில் ஏற்றி விசாரிக்கப்பட வேண்டிய நபர் Kiren Rijiju. இந்த கிரண் ரிஜிஜுன்ற நபர் வந்து எவ்வளவு அருவருக்கத்தக்க செயலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் பிறந்தது அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்தியாவில் யாருக்குமே இல்லாத சிறப்பு சலுகைகள் இவர்கள் இந்த வக்ஃபுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு சட்டத்தை இன்னொரு சட்டம் மீறக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற சட்டம் இன்னொருத்தருக்கும் பொதுவா தான் இருக்கணும், அது இன்னொருத்தருக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்க கூடாதுன்னு. இவர் பிறந்த மாநிலத்துக்கு பேரு அருணாச்சல பிரதேசம். அந்த அருணாச்சல பிரதேசத்துல ILP அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது இன்னர் லைன் பெர்மிட் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது எதுக்கு வச்சிருக்கிறீங்க?
இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திற்கும் உள்ள நுழையிறதுக்கும் வாழ்வுறதுக்கும் எந்த பெர்மிட்டும் வாங்க வேண்டியது இல்லையே, அது என்ன இந்தியாவுக்குள்ளேயே விசா எடுக்கிறதுக்கு ஒரு மாநிலம்? அப்ப அந்த மாநிலத்தினுடைய பழங்குடி மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு சிறப்பு சலுகையை இந்த அரசு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அங்க போய் நம்ம வாழணும், வீடு வாங்கணும் அப்படின்னா இன்னர் லைன் பெர்மிட் எடுத்தா தான் நம்ம அங்க உள்ள போய் இருக்கவே முடியும். அப்போ அது அந்த பழங்குடிகளை பாதுகாப்பதற்காக. அதே போல காலம் காலமாக இருக்கின்ற இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனா இந்த பாஜக எவ்வளவு கேவலமானவர்கள், Kiren Rijiju எவ்வளவு கேவலமானவர்னா, அப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து, ஒரு சிறுபான்மை சப பின்னணியிலிருந்து, ஒரு புத்த மதத்தை பின்னணியிலிருந்து வர்றவர் அவர், அவரை வைத்து இந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள் அப்படின்னா எவ்வளவு துரோகிகள் இருக்கிறார்கள், அந்த துரோகிகளை இந்த பிஜேபி எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறது அப்படின்றத வெளிப்படையாக நேற்று நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பார்ப்பனியம் என்ன செய்யும் அப்படின்னா இதைத்தான் செய்யும். ஒரு புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தரை, ஒரு சிறப்பு அந்தஸ்தை வைத்திருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து ஒருத்தர் வந்தரை வச்சு ஒரு சிறப்பு அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய சமூகத்துக்கு எதிராக அந்த சமூகத்தை ஒழிக்கின்ற வேலையை செய்கிறார்களே, இதுதான் பார்ப்பனியம். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த நாடு முழுவதையும் பார்ப்பானும் பணியாவும் சூறையாடுவதற்காக ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த சட்டத்துக்கு பேரு Waqf Amendment Bill அப்படின்னு வச்சதுக்கு மாறாக இந்த சட்டத்துக்கு வந்து பார்ப்பன பணியா ஆதிக்க பில் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருந்தா பொருத்தமா இருந்திருக்கும். அல்லது வக்ஃபு சொத்துக்களை திருத்தும் சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்துக்களை திருடும் சட்டம்.
ஓகே, கடுமையான விமர்சனங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். அந்த பில்லை வேறவே கூட மாத்தலான்ற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. அதே போல அந்த பில்ல உள்ள சாதகவாதங்கள் யாரை வைத்து நிறைவேற்றலாம் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் மறைக்கு விட்டு விடுகிறேன்.
ஒரே ஒரு சாதகம்ன்ற வார்த்தை இதுல இடமே நம்ம கொடுக்கவே கூடாது. ஒரு இளவு வீட்டுல வந்து சாவு விழுந்துருச்சு அப்படின்னா சாவு விழுந்துருச்சுன்னு தான் பேச முடியும்.
கொடுக்க இல்லை,
இந்த சட்டம் நாட்டை இருண்ட காலத்திற்கு தள்ளுகிறது அப்படின்னா அதை இருண்ட காலத்திற்கு தள்ளுகிறதுன்னு மட்டும்தான் பேசணுமே தவிர இதுல சாதகம்ன்ற வார்த்தைக்கு வந்து இடமே கொடுக்க கூடாது நம்ம.
நிச்சயமா இல்ல. சாதகம்ன்ற வார்த்தையே அவர்கள் சொல்றார்களே தவிர மக்களோ அல்லது இஸ்லாமிய மக்களோ ஒருத்தரோட இல்லைங்கிறத உள்ளது.
ஆமா
நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை. அதுதான் உண்மையான ஊடகாரம். அதை அப்படியே மக்கள் பிறகு விட்டு விடுகிறோம்.
ஆமா, நிச்சயம்.
விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம். நன்றி.
நன்றி.